வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The law of one அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்று நாலாவது பாகம், அதாவது ராட்டை நம்ம நாலாவது பாகமாக, அதாவது என்ன இந்த பகுதியில் என்ன கேட்டிருக்காரு அது குறித்த தொடர்ச்சியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நாளில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த செஷன் எதை பற்றி இருக்குது, எது சார்ந்த விளக்கம் கொடுக்குறாரு ரா அப்படின்னா, பிரமிடுகள் எப்படி செயல்படுது, அதனுடைய வடிவம் ஏன் ரொம்ப முக்கியம், இந்த பிரமிடு வந்து மனிதனுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுதா அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். அதாவது இந்த ராட்டை அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய ஆன்மாக்கள் ஒன்று சேர்ந்து தான் இந்த எகிப்தியனுக்கு வந்து பிரமிடு வடிவமைக்கக்கூடிய கலையில் அவங்க உதவி செஞ்சாங்க அப்படின்னும், நாளடைவில் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அதை ஒரு தெய்வமாகவோ மற்ற இது மாதிரி பார்க்க ஆரம்பித்ததுனால அந்த பணியை அப்படியே விட்டுட்டு அவங்க திரும்ப ஆன்ம உலகத்துக்கே போயிட்டாங்க. மீண்டும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து இந்த கார்லா மூலியமாக இந்த ரா வந்து பேசுகிறாங்கன்னா, ஏன்னா இந்த டீம் வந்து ரொம்ப நம்பகமாக இருக்கிறதாக நாங்கள் உணர்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பிரமிடு வந்து ஏன் வந்து செயல்படுது அப்படிங்கிறத பற்றி அந்த விடயத்தை வந்து இங்கே பகிர்ந்துக்கிறார் ரா. பிரமிடு வடிவம் ஏன் வந்து முக்கியம் அப்படின்னா, அதுக்கு ரா என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரமிடு வடிவம் அப்படிங்கிறது ஒரு triangle base point at top அப்படின்னு சொல்லுவோம், மேலே வந்து கூறாக இருக்கும் இல்லையா, ஒரு இயற்கையான ஆற்றலை சேகரிக்கக்கூடிய வடிவம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அறிவுடைய முடிவில்லா ஆற்றலை கீழே உள்ள இடத்திற்கு கொண்டு வரக்கூடியது. இங்கே வந்து என்னென்னா, ஒரு மொத்தமான பிரபஞ்ச ஆற்றலையும் அந்த பிரபஞ்ச ஆற்றல் முழுவதையும் அதுக்குள்ளே எடுத்து நேராக உள்ளே கொண்டுட்டு வரக்கூடிய தன்மை உடையது. இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ஆன்மீக ஏரின்னு ஒன்று வச்சுக்கோங்களேன். ஏரினா மேலேருந்து கீழே ஊற்றும்ல, அந்த ஏரி மாரி. இதில் இருந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிச்சமும் இந்த ஆன்மீக ஏரியில் வெளிச்சமும் சக்தியும் சேகரித்து உள்ளே வந்து அப்படியே கொடுக்குது, அப்படியே உள்ளே பாய்ச்சுது அப்படின்னா அது எவ்வளோ வேகமாக வரும். உள்ளே வரும்பொழுது அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த வெளிச்சமும் அந்த சக்தியும் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு சுழலக்கூடிய ஒரு இடமாக தொடங்கும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த பிரமிடு அமைப்பு எப்படி இருக்கணும்? சரி, இந்த பிரமிடுனால இந்த மாதிரியான பயன்பாடு இருக்குது இந்த மாதிரி பயன். ஏன்னா ஒரு ஆன்மீக ஏரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு சக்தி ஆற்றல் நமக்கு அந்த பிரமிடுக்குள்ளே இருக்கும் பொழுது கிடைக்குது. அதனால தான் அப்போ எல்லாம் வந்து இந்த பிரமிடுக்குள்ளே வைக்கப்பட்ட எந்த பொருளுமே கெட்டு போவதில்லை அப்படிங்கிறத நம்ம கேட்டிருப்போம், படிச்சிருப்போம், நிறைய செய்திகளை தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த பிரமிடு வந்து இதுதான் முக்கியமானது. எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, சரியாக இது வேலை செய்யணும் அப்படின்னா அதனுடைய அடிப்பகுதி, அதாவது அந்த அடிப்பகுதியோட சுற்றளவு மற்றும் உயரம், அதோடைய விகிதம் எவ்வளோ இருக்குன்னா 1.16 அப்படின்னு சொல்கிறார். இதை எளிமையை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடிப்பாகமெல்லாம் 100ங்கிற அழகாக இருக்கணும், உயரம் வந்து 116 அப்படிங்கிற அழகாக இருக்கணும். அந்த பிரமிடோடைய அடிப்பாகம் 100ங்கிற அழகாக இருந்துச்சு அப்படின்னா அந்த உயரம் வந்து 116 அப்படிங்கிற அழகாக அது இருக்கணும் அப்படின்னு ஒரு சக்தி வட்டம் போல். அப்போ தான் இது சுழன்று மையத்தில் சேர்றதுக்கு இது உதவி செய்யும் அப்படிங்கிறார். அப்போ ஒரு பிரமிடுடைய வடிவமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பிரமிடோட வடிவமைப்பை நம்ம எப்படி உருவாக்குறோம் அப்படின்னா அதனுடைய அடிப்பாகம் 100 அப்படின்னும் உயரத்தை 116 அப்படிங்கிற அழகுனால நம்ம அளவிட்டு கொள்ளலாம் அப்படின்றதையும் சொல்கிறார். இந்த பிரமிடு உள்ளே இருந்தால் நமக்கு என்ன நடக்கும்? பிரமிடுனா என்னன்னு பார்த்தோம், அதுலேருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தோம், எப்படி செய்யணும், அதுக்கு என்ன அளவு அப்படின்ட்டு இப்போது இதுக்குள்ளே இருந்தால் என்ன நடக்கும், இது எல்லாமே லா ஒன்றில் சொல்லப்பட்டது. நான்காவது பகுதியில் நீங்கள் ஒரு சிறிய பிரமிடு வடிவத்தை உங்கள் தலைக்கு மேலே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதாவது 20லேருந்து 30 நிமிடத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் உடலில் ஒரு உள் சக்தி ஓட்டம் உருவாகுமா. நிறைய அந்த சக்தி வந்து முழுமையாக உங்களால் உணர முடியும். ஆனால் அதிக நேரம் வச்சிருக்கக்கூடாது. அப்படி வச்சுருந்தா உடல் தளர்வு, தலை சுற்றல் இது மாதிரியான விளைவுகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா சூரிய ஒளியை ஒரு லென்ஸுனால் ஒரே புள்ளியில் செலுத்தினா எப்படி இருக்கும்? சிறிது நேரம் நல்லது, ஆனால் அதிக நேரமாக இருந்தால் அது தீவிரமாயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பிரமிடு. இந்த பிரமிடுகள் இப்போ எல்லாம் வேலை செய்யுமா? இந்த காலங்களில் அது வேலை செய்யுதா அப்படின்னா நவீன காலத்தில் பூமியினுடைய இந்த மின்னியல் இருக்கு இல்லையா, இந்த புலம்லாம் மாறி போயிடுச்சு. கிசா பிரமிடு இது போன்ற முழுமையாக இதனால் வேலை செய்ய முடியலை. எளிமையாக பிரமிடுங்கிறது ஒரு அழகான ஒரு தொலைநோக்கி, ஆனால் நிலையான இணையம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அது வேலை செய்யாது, எப்பயுமே அது வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆன்மீக தொடக்கம் எங்கு நடக்கும் அப்படின்னு கேட்டால் இங்கு தான் ஆன்மீக வெளியீடு மிகவும் மையமாக வருகிறது, அந்த பிரமிட்டில் தான் அப்படின்னு சொல்கிறாரு. தியானம் செய்யக்கூடிய நபர் இங்கு உட்கார்ந்து அதன் வழியாக மிக வலுவான பாசிட்டிவான சக்தியை பெற முடியும். ஒருத்தர் பிரமிடுக்கு கீழே இருந்து தியானம் பண்ணினார் அப்படின்னா அவரால் ஒரு வலிமையான சக்தியை பெற முடியும். ஏன் அப்படின்னா ஒரு ஆன்மீக மைய காற்றோட்டம் போல் அங்கே இருந்து உள்ளார்ந்த அந்த சுழல்கள் வந்து அவர்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரமிடு வந்து சுயமாக வேலை செய்யுமா அப்படின்னா இது பிரமிடு வடிவம் மட்டும் மாத்திரம் போதாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையான பணி பயன்படுத்தும் நபருடைய நோக்கமும் அவருடைய தூய்மையான மனநிலையை பொறுத்து தான் இது அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிரமிடு இருந்தால் அதுக்குள்ளே இருந்துட்டு நம்ம என்ன வேணால் பண்ணிடலாமா, என்ன வேணால் நினச்சிடலாமா அப்படின்னு கிடையாது. அவங்களுடைய மனநிலையும் அவங்களுடைய தூய்மையான மனநிலையும் நோக்கமும் ரொம்ப முக்கியம். அதாவது பிரமிடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருவி மாதிரி தான். ஆனால் அது பயன்படுத்தக்கூடிய நபர் அதை எப்படி அணுகுகிறாரு, அதை எப்படி பயன்படுத்துகிறாருங்கிறத பொறுத்து தான் அதனுடைய விளைவுகள் அமையும் அப்படின்றாங்க. அப்போ இந்த பிரமிடு அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு முக்கியமானது. இது ஏன் அப்படின்னா அந்த ஆற்றலை உச்சியிலேருந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை பண்ணுது. அடிப்பகுதி உயரம் சரியான விகிதத்தில் இருக்கணும். அப்படி அது நடக்கணும் அப்படின்னா 20லேருந்து 30 நிமிடத்தில் அந்த சக்தியை வச்சுருந்துட்டு நம்ம மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா தொடர்ச்சியாக இருந்தால் நம்மளால் தாங்க முடியாது அப்படின்னும். இன்றைக்கி பூமியோடைய மின்னோட்டங்கள் மாற்றம் காரணமாக இந்த பிரமிடு வந்து கொஞ்சம் வேலை செய்கிறதுல சவால்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி சுழற்சி மையம் பிரமிடு வந்து உங்களை உயர்த்த விரும்பினால் நீங்களும் அதற்கு தூய்மையாக இருந்தால் நிச்சயமாக அது உங்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன பிரமிடு உங்கள் தலையோட மேலே வந்து பில்லோவுக்கு இடையில வச்சுட்டோம் அப்படின்னா தினமும் 10லேருந்து 15 நிமிடங்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மௌனமாக உட்கார்ந்து உள்ள சக்தி பாயக்கூடிய அந்த உணர்வை தெரிஞ்சுக்கோங்க. நீங்களே பிரமிடு மாதிரி இந்த அளவில் செஞ்சுட்டு அதை உங்கள் தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு பிரமிடு தியானம்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் அந்த தியானம். அது மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படுது அப்படிங்கிறத உணருங்க. அதிக நேரம் வேண்டாம். தலையசைவு, உறக்கம், பாதிப்பு இது மாதிரியான நிலைகள் வரலாம். கொஞ்ச நேரம் அதை செஞ்சு பாருங்கள், 20லேருந்து 30 நிமிஷம். இப்போது இந்த ஒரு தகவலை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி லாப் ஒன்றில் நம்ம பார்த்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு இது. ஏன்னா பிரமிடு அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பிரமிடுக்குள்ளே இருந்தால் எந்த பொருளுமே கெட்டு போகாதமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா அதுக்குள்ளே வரக்கூடிய இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், பிரபஞ்ச மையத்தினுடைய ஆற்றல் அவ்வளோ ஒரு சக்தி மிக்கதாக இருக்குது. அதுக்கு காரணம் அந்த பிரமிடினுடைய அமைப்பும் அதனுடைய அளவுகளும் அந்த மாதிரி அதை வச்சுருக்காங்க. அதை முழுமையாக உள்ளே கொண்டு வந்து சேர்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ நாம நமக்கு விரும்பினதெல்லாம் கிடைக்கணும், நான் பிரமிடு தியானம் பண்ணுறேன்னு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னா, ஏதாவது சீக்கிரமாக பொருளாதாரத்தில் பெரிய ஆளாயிடக்கூடாதா, இல்லை இவங்களை நான் கவர்ந்துடக்கூடாதா, அவங்கள கவர்ந்துடக்கூடாதா, இந்த மாதிரி நபர்களை உறவுகள் வந்து நான் சரி பண்ணிடக்கூடாதா அப்படின்னு இங்கே யாருடைய சுதந்திரத்துக்குள்ளேயும் நீங்கள் போகாமல் உங்களுக்கு என்ன வேணுங்கிற உயர்ந்த நோக்கத்தினுடையும் இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு நீங்கள் இந்த பிரமிடு தியானத்தையோ அல்லது பிரமிடையோ நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களால் உங்களுடைய சக்தியையும் அபரிமிதத்தையும் உங்களால் உணர முடியும். ஒரு கடவுள் அப்படின்னா எப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய தன்மை மாறக்கூடியதாக இருக்கும். அது நாமளும் அந்த கடவுள் தான், நம்மளுக்குள்ளேயும் அந்த சக்தி இருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த ஒரு புரிதல் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். எனவே அந்த ஒரு எண்ணங்களோட இனி பிரமிடு தியானம் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாலும் அல்லது இனிமேல் பண்ண போனாலும் சரி, இந்த ஒரு கருத்தை மனசில் வச்சுக்கோங்க. தூய்மையான எண்ணமும் நோக்கமும் இருக்கணும். அது ஒரு பொதுவான நோக்கமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுவும் நீண்ட நேரம் பண்ணாதீங்க. ஒரு 20லேருந்து 10லேருந்து 20 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிவிடுங்க.
ஏன் அப்படின்னா அதனுடைய கொஞ்சம் கொஞ்சமாக அதை அதிகப்படுத்துங்க. ஒரேடியாக உடனே அந்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆற்றல் முழுமையாக உருவாகும், நிறைய பெருகும். அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரமிடை பற்றிய ராவினுடைய கருத்தை கார்லா மூலியமாக இப்போ நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் முடிஞ்சால் அப்ளை பண்ணி பார்க்கலாம். நான் இது வரைக்கும் அந்த தியானம் நிறைய பண்ணிகிட்டே இருக்கிறோம். பிரமிடு தியானம், பிரமிடு இப்போ என்னுடைய இல்லத்திலேயே வந்து பிரமிடு அமைப்பில் ஒரு தியான கால் வந்து நம்ம உருவாக்கியிருக்கிறோம். ஆனாலும் பிரமிடை நான் இன்னும் செஞ்சு பார்க்கல. பிரமிடு தியானம் அப்படின்னு சொல்லி தனியாக செஞ்சு பார்க்கல. செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்யுங்க. அது இன்னும் மற்றவர்களுக்கு ஒரு கூடுதல் பயனாக இருக்கும். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த தொடரில் நான் உங்களோட சந்திக்கிறேன். இதை உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு பகிரப்படும். அது இன்னும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சேவை. ஒருவேளை நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நம்ம போடக்கூடிய செய்திகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இதில் நிறைய செய்திகள் உங்களுக்காக தயாராக இருக்கிறது. நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு இது சார்ந்த தகவல்கள் நிறைய வகுப்பு, இலவச வகுப்பெல்லாம் நான் நடத்திட்டுருக்கிறேங்க. அது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. மணிவண்ணன்.